திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உண்டியல் மூலம் நான்கு புள்ளி ஒன்பது ஏழு கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் கோவிலுக்குள் இருக்கும் உண்டியலில் காணிக்கையாக பணம், தங்கம், வெள்ளிப் பொருட்களை செலுத்துவார்கள். பக்தர்கள் உண்டியலில் காணிக்கையாக செலுத்தும் பணம், பொருட்கள் மாதந்தோறும் எண்ணப்படும். இந்த மாதத்திற்கான உண்டியல் காணிக்கைகள் எண்ணும் பணிகள் நிர்வாக அலுவலகம் அருகே உள்ள மண்டபத்தில் நடத்தப்பட்டது. கோவில் தக்கார் அருள்முருகன் தலைமையில் இணை ஆணையர் ராமு முன்னிலையில் உண்டியல் காணிக்கைகள் எண்ணப்பட்டது. இதில் உழவாரப்பணி குழுவினர் மற்றும் கோவில் பணியாளர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த உண்டியல் எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். எண்ணப்பட்ட உண்டியலில் இருந்து நான்கு கோடியே தொன்னூற்றி ஏழு லட்சத்து எழுபதாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு ரூபாய் காணிக்கையாக கிடைத்துள்ளது. மேலும் ஆயிரத்தி எழுபத்தி ஒரு கிராம் தங்கமும் முப்பத்தி ஓராயிரத்து எட்நூற்றி பதினோரு கிராம் வெள்ளியையும் ஆயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி ஆறு வெளிநாட்டு கரன்சியை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். இதில் ஒரு அடி உயர தங்கவேலும் ஒரு வெள்ளி காசு மாலையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தி இருந்தது குறிப்பிடத்தக்கது.